ஏழு மணிக்குள்ள விளக்கேத்துற வீடு. ஏன்னா ஆறுங்கிறது ஒரு மணி நேரம் நாமளே தள்ளிக்குவோம். அப்படி யார் தொடர்ந்து காலையும் அந்த அந்தி பொழுது சாயிரம் வரலும் விளக்கேற்றிக்கிட்டே வர குடும்பத்துக்கு ஒரு நாளும் ஒரு தீங்கும் வராதுங்க. இது என்ன காரணம்னு சொன்னா, திருமூலர் சொல்றார், நீங்க ஏத்துற விளக்கு இருக்கு இல்லையா, அது லிங்க திருமேனியை உங்க வீட்டுல பிரதிஷ்டை பண்றீங்க. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்று. இந்த ஒளி வளர் விளக்கு ஒளி பாத்தீங்கன்னா சிவலிங்கம் எப்படி இருக்கு, பொன்னார் மேனியனே புலித்தோலை அரக்கசைத்துன்னு பித்த பாடுறாருல சுந்தரர். அதனால இந்த பொன்மேனியனை உங்க வீட்டை எழுந்தருள பண்றீங்க. அதனால இந்த விளக்கேற்றுதல் ரொம்ப ரகசியம், ஐந்தெழுத்து மந்திரம் ரகசியம், குழந்தைகளுக்கு திருநீர் பூச வைக்கிறது ரகசியம். இதெல்லாம் சின்ன சின்ன பணிகள் அப்படியே இடைவிடாம செய்துவாங்க, நமக்கே மாற்றம் தெரியும். நான் முதல்ல டயர்டா இருக்கும், இப்ப டயர்டா சோறு சாப்பிடலாம் கூட ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது. மூணு மணிக்கு எந்திரிச்சோம் கரெக்டா. என்ன மத்தியானம் சாப்பிடணும், ராத்திரி சாப்பிடணும், மறுநாள் சாப்பிடணும், ஒண்ணுமே ஆகாது. என்னடா அந்த பையன் இரவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் சிவராத்திரிக்கு, எனக்கு ஒண்ணுமே ஆகலை, எனக்கு ஒண்ணுமே ஆகாதுப்பா. என்ன காரணம்னா சிவம் வந்து மிகப்பெரிய வலிமையானது, மகாபலேஸ்வரர். அந்த அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்ல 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 அந்த உயிர் ஆற்றல் பெறுங்க. இது சத்தியம். அதனால யம பயமே இல்லைங்க, இது ரகசியங்க. யமன் என்னும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான். அந்த யமன் என்னும் அந்த யமன் என்னும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான். அப்ப எப்பதான் யார் தான் வருவாங்க, சிவகணங்கள் வருவாங்க. பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனுக்கு. அதனால யம வாதையும் வராது, வலியும் வராது. ரொம்ப எப்ப தூங்குறது போல சுவாமி திருவுருளாலே நல்லா ஜம் ஜம்முன்னு மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து பெருமான் கடல் புகழலாம். இவ்வளவு ஒரு அற்புதமான இருக்குங்க. அதனால இறை வழிபாடுக்கு மிஞ்சிய ஒரு தவம் எதுவும் இல்லை. நல்லா பக்தி செய்து பெருமான் திருக்கடல் புகுவோம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். என்னடா இவங்க ரொம்ப இவங்க போட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டு வந்துட்டாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா யாம் பெற்ற இன்பம் பெருகை பயம். அடியேன் வாழ்க்கையில் தினம் எழுந்து உடனே பைத்தியக்காரன் மாதிரி உட்கார்ந்து அவரை நினைச்சுக்கிட்டு ஒரு மூணு பதிகமாவது சொல்லிட்டு தான் கட்டில செஞ்சுட்டாங்க. ஊருக்கு உபதேசம் இல்லைங்க. தினமும் சாமிக்கு சிவபூஜை பண்ணி அந்த நீர் தான் என்னுடைய முதல் பிரசாதம் நீர். தினமும் சிவபூஜை, அது அமுரி நீர். இதெல்லாம் ஊருக்கு உபதேசம் பண்றது இல்லைங்க. அடியேன் வாழ்க்கையில கடைபிடிக்கிறது. போன் எடுத்து இங்க நம்பர் யார் எடுத்து கேட்டாலும் ஹலோ அப்படின்னு சொல்ல மாட்டோம். சிவாய நம எடுத்த உடனே. அதனால இதெல்லாம் எதற்காக சொல்றேன்னு சொன்னால், இந்த உயிர் செம்மை அடையும், மிகப்பெரிய ஆற்றல் குறித்து எல்லாம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். அதனால ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு சிவபுராணம் சொல்லி நிறைவு பண்ணிடணும். இது ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். தயவு செய்து நம்ம நாடு பாவம் பல காலம் அடிமைப்பட்டே கிடந்திருக்குங்க. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அடிமைப்பட்டதுங்க.
வேறு நாட்டு மதத்தினே நம்முடைய நந்தியம்பெருமான் எல்லா சிலைகளையும் கோவில்களையும் இடித்து நொறுக்கப்பட்டது. இந்துக்களாக இருக்கிறதுக்கு வரி கட்டிட்டு இந்துக்களா இருந்தோம். முஸ்லீம்கள் ஆட்சியில சஷ்யா என்ற வரி போட்டாங்க. இந்துக்களா இருக்குன்னா வரி கட்டினாதான் இந்துக்களா இருக்க முடியுங்க. ஏறத்தாழ எட்நூறு ஆண்டுகள் போயிடுச்சுங்க. இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் வெள்ளைக்கார கிறிஸ்துவர்கள் வந்தாங்க, இந்த நாட்டை பிடிச்சாங்க. வியாபாரம் பண்ண வந்தவங்க நல்லா கவனமா கேளுங்க. அவன் வந்து துணியும் அவனுடைய மதுபானத்தையும் சென்ட்டையும் விற்கிறேன்னு சொல்லி இங்க இருக்கிற மன்னர்கள் எல்லாம் அடிமைப்படுத்தி மக்களையும் அடிமைப்படுத்துறாங்க. ஆக இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்ம விடுதலை வாங்கிட்டோம். ஆனா இன்னும் நமக்கு முழு விடுதலை கிடைக்கல. இன்றைக்கும் நம்ம இந்துக்கள் வந்து அச்சத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம இடத்துல இந்த வழிபாடுல ஒரு உறுதி தன்மை வேண்டும். எங்க யார் கூப்பிட்டாலும் பின்னாலே போயிடுறாங்க. ஆனா போனவங்க திரும்ப வருவாங்கன்னா வரமாட்டாங்க. நாம போய் யாரையும் நீங்க என் மதத்துக்கு வான்னு நம்ம கூட போறதில்லை.
அதெல்லாம் எடுத்துன்னு கொடு.
ஆனா நம்ம யாராவது கூப்பிட்டா, இந்த பாருங்க, இந்த சிவபுராணம் பாருங்க, புத்தகம் இருக்கு பாருங்க, ஐயா எங்க பெருமான் எல்லாமே கொடுத்துருக்காருயா, எல்லாமே எங்களுக்கு இருக்கையா, நாங்க நல்லா இருக்கோம், எங்க மூதாதையர்கள்லாம் பெருஞ்செல்வத்தனா வாழ போய் தான் நீங்க கடல் கடந்து இங்க வியாபாரம் பண்ண வந்தீங்க.
அந்த பூவெல்லாம் அந்த தட்டில் போட்டுருங்க. அதோ அதாண்ட வச்சுக்கிறாரு பாரு தட்டு.
நாங்க பரம்பரை பரம்பரையா நாங்க சிறந்த குடி, மூத்த குடி, நான் உலகுக்கு நாகரிகம் சொல்லக்கூடிய குடியில பிறந்து வளர்ந்துருக்கோம்பா. எங்களுக்கு நீங்க ஆன்மீகம் சொல்லி தராதீங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்க வீட்டினுடைய சில சில பலகீனத்தை வைத்து அதை வைத்து மதமாற்றம் செய்ய பார்ப்பார்கள். தயவு செய்து அன்னையர்கள் கொஞ்சம் கூட இடம் கொடுக்காதீங்க. இதுதான் இந்த வேள்வியில இறுதியான செய்தி என்று சொல்லி, ஏன்னா பெண்களை வைத்துதான், அந்த குடும்ப தலைவியை வைத்துதான் தலைவன் இருந்து பிள்ளைகள் வந்து எல்லாத்தையும் மதமாற்றம் செய்யறாங்க. தயவு செய்து இந்த கருத்தை உங்க உறவினர்களுக்கெல்லாம் சொல்லுங்க. நாம ஏதோ கோவிலுக்கு வந்தோம், ஒரு பிரசாதம் வாங்கினோம், சாப்பிட்டோம், போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாதுங்க. நம்முடைய இறை நம்பிக்கை யாராவது கல்லெறிந்தார்கள் என்று சொன்னால், எப்பா நான் உன்னுடைய தெய்வத்தை குறைச்சி பேசுறேன்னா நீ ஏன் நான் வழிபடுற தெய்வத்தை குறைச்சி பேசுறேன்னு நீங்க என்னைக்கு கேட்டீங்களோ அன்னைக்குதான் உண்மையிலேயே நீங்க நம்முடைய தெய்வத்தை நீங்க நம்புறீங்கன்னு அர்த்தம். அதனால தைரியமா இருக்கணும். பிள்ளைகளுக்கு நல்லா நம்முடைய ராமாயண மகாபாரதத்துல திருமுறை சிவபெருமானை பத்தி எல்லாம் சொல்லி கொடுக்கணும். நாம புத்தகத்துல படிக்கணும். பிள்ளைகள் நல்லா ஜாலியா வெளியே கூட்டு போகணும். எல்லாம் காட்டலாம், சினிமா காட்டலாம், சாப்பாடு போடலாம், ஹோட்டலுக்கு போடலாம், எல்லாம் பண்ணலாம், நல்லா ட்ரெஸ் வாங்கி போடலாம். அதே நேரத்தில் நம்முடைய மதத்தினுடைய சமயத்தை பற்றிய விழிப்புணர்ச்சி பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த வேள்வியை திருவுருளாலே சிவபுராணம் சொல்லி நிறைவு செய்வோம். சிவபுராணம் பதினெட்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. பூர்ணாகதி உங்க கையில வரும். சிவாய நமன் என்று.